கரசகுளம் இங்கதான் இருக்காங்க, நீங்க வாங்க. சக்தி சலூன் அரசகுடும்பட்டி கேப்டன் இங்க வாங்க சார், வாங்க. உங்களுக்கு உண்டான ஆறு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பிரைஸ் வந்து நீங்க எத்தனாவது பிளேஸ்ன்னு பார்த்துட்டு போயிருங்க. வாங்க சார்.
அவ எடுக்கிறான் பாரு, இன்னூத்தி எடுப்பா.
அந்த அஞ்சு டீம் நாலு டீம் எழுதியா?
ஏ அவட்ட கேட்டு எடு.
கரசகுளம் நீ சீட்ல எழுது, எழுது சீட்ல. Third right do or die. மூணு ரெண்டு ஆ நாலு ரெண்டு. ரைட்டு. பி டீம் வாங்க, ஏ டீம் எங்கேயும் போகாதீங்க. பி டீம் காளியம்மன் குளிர்ச்சந்த பி டீம் சார் வாங்க சார். பி டீம் உள்ள வாங்க, உள்ள வாங்க. விளையாடுறீங்களா இல்லைன்னா அப்படியே முடிச்சிடுவா சார். ஏ டீம் இங்கே நில்லுங்க sir please. Sir B team வாங்க, உள்ள வாங்க. பி டீம் உள்ள வாங்க சார். ஏ டீம் வெளியே போகாதீங்க ப்ளீஸ். தம்பி டைம் கிடையாது. ஆ பி டீம் வந்துட்டாங்க, வாங்க உள்ள வாங்க சார். அதே அஞ்சு அஞ்சு ரேடி செமிஃபைனல் முடிங்க சார், டைம் கிடையாது டக்குன்னு. ஹலோ சார், சார் அங்க செகண்ட் கோர்ட்ல நடக்க கேப்டன் வாங்க சார். பேய்க்குள்ள கேப்டன், பேய்க்குள்ள கேப்டன் கொஞ்சம் குயிக்கா வாங்க, உங்களுக்கு பிரைஸ் வேணும்ல வாங்க. இங்க ஒன்னு ரெண்டு அரச குடும்பம் பிடிக்க கத்தக்குளம் சக்தி சலூனு அரச குடும்பம் பேய்க்குளம் சார். பேய்க்குளம் கேப்டன். ஆ ஆ பி டீம் போயிட்டு செமி விளாடுறான். நான் இப்ப எழுதி தரேன்.
ஒரு பாயிண்ட் ஜெர்சி பாயிண்ட் மட்டும் தான் கொடுப்போம்.
கரிசல்குளம் எட்டாவது பரிசு தட்டி சென்றது. ஆமா, ஒரே மட்டும் தான் சார், ஒரே மட்டும் தான், ஒரே மட்டும். கரிசல்குளம் அணி எட்டாவது பரிசு தட்டி சென்றது.
எல்லாருமே ஒண்ணா என்ன அர்த்தம்?
இளைநிலா நண்பர்கள் யாராச்சும் இருந்தா கமிட்டிக்கு வாங்க. இளைநிலா நண்பர்கள் யாராவது வந்தா கமிட்டிக்கு ஒரு நிமிஷம் வாங்க.
தள்ளி ஈச்சிட்டா போகுது.
இளைநிலா நண்பர்கள் எட்டாவது பரிசு தெய்வகனி டீ ஸ்டால் அண்ணாதுரை. யாராச்சும் இருக்கீங்களா? யாரும் இல்லையா? தெய்வகனி டீ ஸ்டால் எட்டாவது பரிசை தட்டி சென்ற கரசகுளம் அணியினருக்கு தெய்வகனி டீ ஸ்டால் அவர்கள் மூவாயிரம் ரொக்க பணமும் கோப்பையும் வழங்குகிறார்.
ஆறாவது பரிசு கந்தசாமி ஜமுனா. கந்தசாமி ஜமுனா இருக்குங்களா? ஆறாவது பரிசை தட்டி சென்ற அரச குடும்பம் அணியினருக்கு கந்தசாமி ஜமுனா அவர்கள் மூவாயிரம் ரொக்க பணமும் கோப்பையும் வழங்குகிறார்கள். ஐந்தாவது பரிசு ஐந்தாவது ஐந்தாவது பரிசு கந்தன் பாண்டியம்மாள். கந்தன் பாண்டியம்மாள் யார் இருக்கீங்களா? ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற பேக்களம் அணியினருக்கு கந்தன் பாண்டியம்மாள் அவர்கள் மூவாயிரம் ரொக்க பணமும் அதற்கு இணையான கோப்பையும் வழங்குகிறார்.